கம்யூனிஸ்ட் கட்சி உயிர்ப்போடு இருந்தால் ஜனநாயகம் வெல்லும். எப்பொழுது ஜனநாயகம் தோற்கிறது என்றால், எப்பொழுது எல்லாம் காங்கிரஸ் பேரியக்கத்தை விட்டு கம்யூனிஸ்ட் கட்சி விலகி நிற்கிறதோ அப்பொழுது ஜனநாயகம் தோர்த்து விடுகிறது. அதைத்தான் பாசிச சக்திகள் உள்ளே புகுவதற்கு ஒரு காரணமாக கால் ஊன தயாராகி கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுதெல்லாம் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் கூட இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த தேசத்தில் ஒரு நல்லாட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அது சிபிஐ ஆகட்டும், சிபிஎம் ஆகட்டும். நாங்கள் புதுடெல்லியில் தோழர் கூட பேசும்பொழுது சொல்லுவோம், சிறு சிறு பிரச்சனைகளுக்காக வருத்தம் வரும்பொழுதெல்லாம் விலகி விடுகிறார்கள், ஆகையால் பாசிச சக்திகள் காலூன்றி விடுகிறார்கள். ஜனநாயகமும் கம்யூனிஸ்டுகளும் இரண்டும் பிரிக்க முடியாத ஒரு உறவு. அது கொஞ்சம் இடைவெளி ஏற்படும் பொழுதுதான் இந்த மதவாத சக்திகள் உள்ளே நுழைய முயற்சி செய்கிறார்கள். ஜனநாயக சக்திகளும் இடதுசாரிகளும் வலிமையாக இருக்கும் பொழுது அவர்கள் உள்ளே வரை அச்சப்படுகிறார்கள். இதுதான் யதார்த்தமான உண்மை என்பதை நாங்கள் உரையாற்றும் பொழுது எங்களுக்குள்ளே பேசிக்கொள்வது வழக்கம். அந்த அடிப்படையில் தான் ஜனநாயகம் வெல்ல வேண்டும் என்றால் கம்யூனிஸ்ட் வலிமையாக இருக்க வேண்டும். இந்த தேச விடுதலைக்காக பாடுபட்ட தலைவர்கள், கம்யூனிஸ்ட் தலைவர்கள் எவ்வளவு பேர் தன்னுடைய உயிரை கொடையாக கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த தலைமுறை இதெல்லாம் தெரியுமா என்று கேட்டால் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஏதோ கம்யூனிஸ்ட் என்றால் நேற்று முளைத்த காளான் என்று சில தலைவர்கள் பேசி வருகிறார்கள். நூற்றாண்டுகளை கடந்து பல தியாகங்களை செய்து எந்தவித சுகத்திற்கும் எந்தவித ஆடம்பத்திற்கும் எந்தவித பரிமாணத்திற்கும் இடம் கொடுக்காமல் தியாக தீபங்களாக இன்னும் தலைவர்கள் ஐயா தோழர் நல்லக்கண்ணு போன்றவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை பார்த்து ஒருவர் கேலி பேசுகிறார் என்றால் இந்த மண்ணில் பிறந்தவர், அதுதான் வேதனையாக இருக்கிறது. இந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் 26வது மாநில மாநாடு 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் தோழர்களின் செங்கொடி திருவிழா சேலம் மாநகரில் நடந்து கொண்டிருக்கிறது. பிரதிநிதிகள் மாநாடு, விவாதம், பொதுக்கூட்டம், பேரணி, செம்படை அணிவகுப்பு, கம்யூனிஸ்ட் கண்காட்சி என 4 நாட்கள் நடைபெறும் இந்த நிகழ்ச்சி தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய திருப்புமுனையாக இருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இந்த தேசத்தில் எப்பொழுதெல்லாம் ஜனநாயகத்திற்கு ஆபத்து வருகிறதோ முதலில் குரல் கொடுப்பது கம்யூனிசம்.
எங்கள் தலைவர் ராகுல் காந்தி கூட ஒரு கம்யூனிஸ்டாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சோசியலிசத்தின் பேரன். ஓட்டு திருட்டை பற்றி பேசும் பொழுது மிகவும் தெளிவாக சொல்லியிருக்கிறார், இந்த தேசத்திற்கு எப்பொழுதெல்லாம் ஆபத்து வருகிறதோ அப்பொழுதெல்லாம் ஜனநாயக சக்திகள் ஒன்றிணைய வேண்டும் என்று. இப்படிப்பட்ட இந்த திருவிழாவில் கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். காரல் மார்க்சும் ஏங்கல்ஸும் பொது உடைமை எனும் உலகின் மிகவும் பெரிய தத்துவத்தை மூலதனம் என்ற நூல் மூலமாக இந்த உலகத்திற்கு கொடையாக கொடுத்தார்கள். ஜார் மன்னர்களை வீழ்த்தி லெனின் அங்கே ஆட்சி கட்டிலில் மறுமலர்ச்சி ஏற்படுவதற்கு ஏற்பாடு செய்தார். ஆட்சியில் அமர்ந்தவுடன் அமெரிக்க ஏகாதிபத்திய சக்திகளும் ஐரோப்பியாவில் உள்ள சக்திகளும் ஒன்றிணைந்து அதை எப்படியெல்லாம் சுக்குநூறாக்கினார்கள் என்று நாம் அறிவோம். அதே போன்று தான் இந்தியாவிலும் ஜனநாயகத்தை சீர்குலைக்க, ஜனநாயக சக்திகளை வென்றெடுக்க வேண்டும் என்ற ஒரு முயற்சியில மதவாத சக்திகளும் பாசிஸ்டுகளும் இறங்கி இருக்கிறார்கள். இதற்கு ஒருபோதும் நாம் இடமளிக்க கூடாது. சிங்கார வேலவர்களை தொடங்கி இன்று அண்ணன் முத்தரசன் வரை இந்த தேச நலனுக்காக பாடுபட்டு கொண்டு வருகிறார்கள். முதுபெரும் தலைவர்கள், உன்னை அடித்தால் நான் திருப்பி அடி என்று சொன்ன சீனிவாசராவ், இப்படிப்பட்ட தேசபக்தர்கள் தலைவர்கள் நிறைந்த கம்யூனிஸ்ட் கட்சியில இன்று இந்தியாவிற்கு வழிகாட்டக்கூடிய திட்டங்களை எல்லாம் நீங்கள் 4 நாட்களில் நீங்கள் வாதம் செய்ததாக நான் அறிகிறேன். ஆனால் தமிழ்நாட்டிற்குத்தான் மிகப்பெரிய ஆபத்து காத்து கொண்டிருக்கிறது. வடநாடுகளை நாங்கள் முடித்து விட்டோம், தென்னாடுகளில் ஏறக்குறைய காலூன்றி விட்டோம். ஆனால் தமிழ்நாடு தான் பாக்கி இருக்கிறது. தமிழ்நாட்டில் கால் ஊன்ற வேண்டும் என்றால் ஜனநாயக சக்திகளை பிளவுபடுத்த வேண்டும், ஜனநாயகத்தை சிதைக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த பாசிசமும் மதவாதமும் உள்ளே வரும் என்று சுதந்திர காலத்தில் எப்படி எட்டப்பர்கள் இருந்தார்களோ அப்படி இப்பொழுது இந்த தேசத்தை காட்டிக் கொடுப்பதற்கு தயாராகிவிட்டார்கள். தமிழ் மண்ணை காப்பதற்கும் தமிழ்நாட்டை பாதுகாப்பதற்கும் இங்குள்ள அனைத்து தலைவர்களும் ஒன்றிணைந்து இந்த சக்திகளை முறியடிக்க வேண்டும் என்றுதான் இந்த கூட்டத்தின் மிகப்பெரிய கருப்பொருளாக இருக்கும். ஆகவே எவ்வளவு பாசிச சக்திகளும் மதவாத சக்திகளும் முயற்சி செய்தாலும் கம்யூனிஸ்டுக்கும் காங்கிரசும் இருக்கும் வரை, தோழமை கட்சிகள் இருக்கும் வரை இந்த விஷ ஜந்துக்களை நசுக்குவோம் என்று நாம் உறுதி ஏற்போம்.
மிகப்பெரிய கொடுமை என்னவென்றால், இங்கே ஒரு ஆளுநர் வந்திருக்கிறார். அந்த ஆளுநர் தமிழ்நாட்டு மக்களுக்கு பாடம் எடுக்கிறார். இந்த உலகம் எப்படி ஏற்பட்டது தெரியுமா? அவர் படித்த படிப்பு IPS, பல்கலைக்கழகங்களிலே பட்டம் வாங்கியவர். வேதங்களாலும் ரிஷிகளாலும் உருவாக்கப்பட்ட இந்த உலகம், இந்த உலகத்தில் நாமெல்லாம் மகிழ்ச்சியாக வாழ்கிறோம் என்றால், மனிதர்கள் உலவுகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் சனாதானம் என்று சொல்லுகிறார். நேற்றைய தினம் குடியரசு தின உரையிலே கூட அவர் சனாதானம்தான் மக்களை உயிரோடு வைத்துக் கொண்டிருக்கிறது, சனாதானம் இல்லை என்றால் மக்கள் உயிரோடு இருக்க முடியாது என்ற ஒரு விஞ்ஞானத்தை புதியதாக அறிமுகப்படுத்துகிறார். இப்படிப்பட்ட விஞ்ஞானத்தை எல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டதில்லை. ஆனால் வாரம் ஒரு முறை ஆளுநர் மாளிகையை நாக்பூரில் உள்ள அரசியல் கிளையாக தினம் தினம் வகுப்பெடுத்து மாணவர்களையும் மாணவர்களையும் பேராசிரியர்களும் வர வைத்து ஜனநாயகம் என்றால் என்ன, சனாதானம் என்றால் என்ன, இதையெல்லாம் நடத்துவதற்கு அங்கே வகுப்பெடுப்பதற்கு ஆளுநர் மாளிகை என்று ஒன்றை நாம் கொடுத்திருக்கிறோம். சட்டப்பேரவையில் கூட மாண்புமிகு முதலமைச்சரிடம் நான் பேசும்பொழுது ஒரு கோரிக்கை வைத்தேன். முதலமைச்சரே சிறிய வீட்டில் இருக்கிறார், மூத்த அமைச்சர்கள் கிரீன்வே சாலையில் அமைச்சர்களுடைய வீடுகளிலே குடியிருக்கிறார்கள். விஞ்ஞானத்தின் மீது நம்பிக்கை இல்லாத, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாத ஒரு ஆளுநருக்கு 100 ஏக்கர் நிலத்தில் எதற்கு இப்படிப்பட்ட பங்களா? அவரை காலி செய்து கிரீன்வே சாலைக்கு அனுப்புங்கள், இல்லை என்றால் ஹவுசிங் போர்டு பிளாட் இருக்கிறது, அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு குடியிருப்பை கொடுங்கள். இவரை ராஜபவனில் உட்கார வைத்து அரசு செலவில சனாதானத்தை பற்றி பேசி வருகிறார், மதவாதத்தை பற்றி பேசி வருகிறார் என்றால் எதற்கு நாம் அவருக்கு இடமளிக்க வேண்டும்? அரசு பணத்தில மூட நம்பிக்கையை வளர்த்து வருகிறார். அரசு பணத்தில RSS உடைய கிளை கழகத்தை அங்கு நிறுவி வருகிறார். அப்படி என்றால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை ஆளுநர் மாளிகையிலிருந்து வெளியேற்றி வேறு ஒரு வீடை கொடுங்கள் என்று நாங்கள் கோரிக்கை வைத்தோம். ஆனால் தொடர்ந்து பேரலர் கவர்மெண்ட், ஒரு தனி அரசாங்கத்தை நடத்துவதற்கு முயற்சி செய்கிறார். இதெல்லாம் என்ன காரணம்? எங்கிருந்து இவருக்கு உத்தரவு வருகிறது? எங்கிருந்து தைரியம் வருகிறது? RSS உடைய தலைமை அலுவலகமான நாக்பூரிலிருந்து திட்டங்கள் தீட்டப்படுகின்றன. பாஜக நடைமுறைப்படுத்தி வருகிறது.
ஆனால் என்ன உண்மைக்கு புறம்பான செய்தியை சொல்லியும் நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைக்க வேண்டும், இந்த தேசத்தை துண்டாட வேண்டும், மத ரீதியாக, சாதி ரீதியாக, இன ரீதியாக, மொழி ரீதியாக நீங்கள் பிளவுபடுத்த வேண்டும். இதுதான் அவர்களுடைய அதிகாரிகளுக்கும் ஆட்சியாளருக்கும் கட்டளையிட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் தான் அயோத்தி மண்டபத்தில் நடந்த விபரீதங்கள் நமக்கு தெரியும். ஆலயங்களில் ஆளுநர் புகுந்து செய்யும் அட்டகாசங்கள் நமக்கு தெரியும். அறநிலையத்துறையை கலைக்க வேண்டும், அப்படி ஒரு துறை தேவையில்லை என்று சொல்லும் அளவிற்கு ஆளுநருக்கு தைரியம் வந்திருக்கிறது. இந்த தேசத்தில் யார் வாழ வேண்டும், யார் வாழக்கூடாது என்பதை RSS Sangh பரிவாரம் தீர்மானிக்கிறார்கள். இந்த பீகாரில் நடந்த செய்திகள் எல்லாம் நமக்கு அனைவரும் அறிந்த செய்தி. அங்கே வாக்குரிமை எனக்கு இருக்கிறது, நான் 3-4 தேர்தலில் வாக்களித்திருக்கிறேன், 10 தேர்தலுக்கு மேல் வாக்களித்திருக்கிறேன். என்னுடைய வாக்கை நீங்கள் ஏன் அகற்றினீர்கள் என்று கேட்டால், உன்னுடைய இருப்பிடச் சான்றிதழை கொண்டு வாருங்கள். இருப்பிடச் சான்றிதழ் என்றால் என்ன? உன்னுடைய குடியுரிமை சான்றிதழ். குடியுரிமை சான்றிதழ் என்றால் என்ன? எனக்கு ரேஷன் அட்டை இருக்கிறது, வாக்காளர் அடையாள அட்டை இருக்கிறது, பேன் கார்டு இருக்கிறது, இதற்கு மேல் என்ன தேவை என்று கேட்டால் குடியுரிமை சான்றிதழ். அதை தான் உச்சநீதிமன்ற நீதிபதி கேட்டார். எனக்கே குடியுரிமை சான்றிதழ் கிடையாது, என்னை கேட்டாலே அவர்கள் கேட்கும் சான்றிதழை அளிக்க முடியாது. ஆனால் தேர்தல் ஆணையம் புதிது புதிதாக கண்டுபிடித்து 65 லட்சம் வாக்காளர்களை ஏன் நீக்கினாய் என்று கேட்டால், இவர்களுக்கு குடியுரிமை சான்றிதழ் இல்லை, இவர்கள் எல்லாம் வெளிநாட்டில் இருந்து புலம்பெயர்ந்தவர்கள் அப்படி என்று ஒரு காரணத்தை சொல்லுகிறார்கள். அப்ப ராகுல் காந்தி கேட்கிறாரு, இறந்து போனவர்களுடைய வாக்கு வாக்களிக்கப்படுகிறது, அப்பா பெயர் கிடையாது, முகவரி கிடையாது, 100 சதுர அடியில 600 வாக்காளர்கள் இருக்கிறார்கள். எங்கேயாவது 100 சதுர அடியில 600 பேர் குடியிருக்க முடியுமா? இவர்களுக்கெல்லாம் வாக்கு யார் கொடுத்தது? கர்நாடகாவில் மாதவபுரா சட்டமன்ற தொகுதியில் 1 லட்சம் வாக்காளர்கள், 1 லட்சத்திற்கு மேல் வாக்காளர்கள், உண்மைக்கு புறமான வாக்காளர்களை சேர்த்திருக்கிறீர்களே, இது எப்படி? ஆனால் உச்சநீதிமன்றம் நியாயம் வழங்குகிறது, கிட்டே வருகிறது, என்ன காரணமோ தெரியவில்லை, ஒரு இடத்தில் அப்படியே நிற்கிறது. இப்பொழுது உச்சநீதிமன்றம் 65 லட்சம் வாக்காளர்களையும் நீங்கள் பொதுவெளியிலே வெளியிடுங்கள், எப்படி அகற்றினீர்கள் என்று காரணம் சொல்லுங்கள் என்று கேட்டிருக்கிறார்கள்.
மகாராஷ்டிரா தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிறது 2024 மே மாதம். 2024 மே மாதத்தில் மகாராஷ்டிரா தேர்தல் நடக்கிறது. அதற்கு பிறகு 5 மாதங்களிலே சட்டப்பேரவை தேர்தல் நடக்கிறது. ஏறக்குறைய 80 லட்சம் வாக்குகள் புதியதாக சேர்க்கப்பட்டிருக்கிறது. இது எப்படி சாத்தியம்? அங்கேயும் இதே தான், 100 சதுர அடியில் 1000 வாக்குகள் சேர்க்கப்பட்டிருக்கிறது. தந்தை பெயர் இல்லை, தாய் பெயர் இல்லை. இந்த RSS திட்டமிட்டு எங்கெங்கெல்லாம் RSS உடைய சங்கிகள் இருக்கிறார்களோ அவர்களை இந்தியா முழுவதும் வர வைத்து ஒரு மாநிலத்தில் வாக்காளர்களாக சேர்த்து அந்த வாக்குகளை பாஜகவிற்கு அளிக்கிறார்கள். தரவுகள் 67% வாக்கு நடந்திருக்கிறது என்று 5 மணிக்கு புள்ளி விவரம் வந்தால், வாக்கு பதிவுகள் முடிந்த பிறகு எப்படி 7% 8% உயருகிறது? இது என்ன மேஜிக்? இதுதான் மோடி மேஜிக்கா RSS மேஜிக்கா என்று தெரியவில்லை. எப்படி இந்த வாக்கு சதவீதம் அதிகரிக்கும்? இதற்கு கேட்டால் பதில் இல்லை. தரவுகளை தாருங்கள் என்றால் தரவுகள் அழிக்கப்பட்டு விட்டன, எங்களிடம் எந்த தரவுகளும் கிடையாது. இதுதான் 11 ஆண்டுகளாக நடக்கின்ற ஜனநாயக ஆட்சி இந்தியாவிலே. இந்த ஜனநாயக ஆட்சியை நாம் விடலாமா? மீண்டும் வருவதற்கு அவர்களை அனுமதிக்கலாமா? அதற்கு தான் சொல்லுகிறேன், கம்யூனிஸ்டுகள் வலிமையாக இருக்க வேண்டும். கம்யூனிஸ்டுகள் வலிமையாக இருந்தால் தான் இந்த தேசம் வலிமையாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அவர்களை தட்டி கேட்கும் ஆளுமையும் தட்டி கேட்கும் தைரியமையும் ஒரு மனிதனாக இருந்தால் கூட 100 மனிதனுக்கு நான் சமம் என்று போராடுகிற வலிமை கம்யூனிஸ்ட் தோழர்களுக்கு உண்டு. யாரை பற்றியும் கவலைப்படாமல், எதை பற்றியும் கவலைப்படாமல், ஜனநாயகத்திற்காக, நியாயத்திற்காக, ஏழை எளிய அடித்தட்டு மக்களுக்காக போராடுகின்ற இயக்கம். இந்த இயக்கத்தை பார்த்து இந்த மாவட்டத்தை சார்ந்தவர் சொல்லுகிறார், நீங்கள் எல்லாம் முன்பு போல் இல்லை என்று. ஆமா, நாங்கள் எல்லாம் முன்பு போல் இல்லை. முன்பு எங்களுக்கு RSS BJPயை அடிமை சாசனம் எழுதி கொடுப்பதற்கு தமிழ்நாட்டில் யாரும் இல்லை. இப்பொழுது ஒருவர் சேலத்திலிருந்து புறப்பட்டிருக்கிறார். அடிமை சாசனத்தை எழுதி தருகிறோம், தமிழ்நாட்டை காட்டிக் கொடுக்கிறோம் என்று. அதற்காக நாங்கள் வெகுண்டு எழுகின்ற காலம் இப்பொழுது வந்திருக்கிறது. கம்யூனிஸ்டுகள் முன்பு போல் இல்லைதான். இப்பொழுது புதிய பாய்ச்சலோடு இந்த பாசிச சக்திகளை, மதவாத சக்திகளை எல்லோரும் சேர்ந்து இந்தியா கூட்டணிகளை எதிர்ப்பதற்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம். ஆகவே தமிழ்நாட்டில் என்ன நடக்கிறது என்பதை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இன்னும் 2 தினங்களில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா வரப்போகிறாராம். இதுவரை 9 முறை வந்திருக்கிறார்.
9 முறை வந்திருக்கிறார், 10வது முறை வரப்போகிறார். இவர்கள் திட்டம் என்ன? எதற்காக வருகிறார் தொடர்ந்து இங்கே? தமிழ்நாட்டில் கலவரத்தை ஏற்படுத்துவதற்காகவா? தமிழ்நாட்டில் வடநாட்டு வாக்காளர்களை சேர்ப்பதற்காகவா? தமிழ்நாட்டில் கலவர பூமியாக மாற்றுவதற்காகவா? என்ன திட்டத்தோடு வருகிறீர்கள் நீங்கள் இங்கே? ஆனால் இங்கே செங்கொடியும் இந்தியா கூட்டணி தலைவர்களும் கம்யூனிஸ்டுகளும் உங்களை அனுமதிக்க மாட்டார்கள் என்பதை நீங்கள் முழுமையாக நம்ப வேண்டும். இப்பொழுது புதிய தெம்பு வந்திருக்கிறது. கேரளாவில சொல்றாங்க, கேரளால நாங்கள் அக்கௌண்ட் ஓபன் பண்ணிட்டோம், தெலுங்கானால சரிபாதி RSS உடைய சித்தாந்தத்தை விதைச்சிட்டோம், ஆந்திராவில் கூட்டணியில இருக்கும், தமிழ்நாடு மட்டும்தான் பாக்கி, தமிழ்நாட்டில் எங்களுடைய கணக்குகளை நாங்கள் திறப்போம் என்று உறுதியாக சொல்லுகிறார்களே, இதற்கு யார் காரணம்? இதுவரை ஒரு ரூபாய் நாம் வரி கொடுத்தால் நமக்கு 50 பைசா கொடுக்க வேண்டும் என்று சட்டம் சொல்லுகிறது. ஆனால் 26 பைசா 26 7 பைசா கொடுக்கிறார்கள். அதே உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் அவர்கள் ஆளும் மாநிலங்களில 3 ரூபாய் தருகிறார்கள். அப்ப தமிழ்நாட்டு மக்கள் வேர்வையும் ரத்தமும் சிந்தி கொடுக்கின்ற வரி பணத்தை எங்களுக்கு உள்ள உரிமை தொகையை அளிக்காமல் நீங்கள் உங்களுடைய பாஜக ஆளும் மாநிலங்களில் அளிக்கிறீர்களே, அப்பொழுது நாங்கள் இளிச்சவாயர்களா? இதைதான் தமிழ்நாட்டு மக்கள் கேள்வி கேட்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்களுடைய பணத்தை சுரண்டி பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு வட மாநிலங்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறீர்கள் என்றால் நாங்கள் முன்பு போல் இல்லைதான். இப்பொழுது மீண்டும் இன்னொரு பாய்ச்சலில் நாங்கள் உங்களை எதிர்க்க நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம். என்ன தமிழ்நாட்டிற்கு என்னென்ன திட்டங்கள் வருகிறதோ இதை குஜராத்துக்கு எடுத்து செல்வதற்கு எல்லா முயற்சியும் எடுத்து வருகிறார்கள். செமி கண்டக்டர் ஆலை தமிழ்நாட்டுக்கு வர வேண்டியது, அவர்களை மிரட்டி தமிழ்நாட்டிற்கு நீங்கள் போனால் உங்களுக்கு எந்த சலுகையும் தரமாட்டோம் என்று குஜராத்திற்கு அதை திருப்பி அனுப்பப்படுகிறது. எவ்வளவு பெரிய துரோகம்! தமிழ்நாடு என்பது இந்தியாவில் இருக்கிறது என்பதான நாங்கள் எல்லாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? தமிழ்நாடு இந்தியாவில் ஒரு தலைபட்சமாக மாற்றாந்தாய் மனப்பான்மையுடைய தான் நாங்கள் இதை நடத்துவோம் என்றால் தமிழ்நாட்டுடைய வரி பணத்தை மட்டும் எதற்காக நீங்கள் எடுத்துக் கொள்ளுகிறீர்கள்? GST Congress பேரியக்கம் ஆட்சியில் இருக்கும் பொழுது பொதுவுடைமை கட்சிகளும் திராவிட முன்னேற்ற கழகமும் அப்பொழுது GSTயை நாங்கள் கொண்டு வந்தோம். 40 விழுக்காடு இல்லை, இந்தியா 18 விழுக்காடுக்கு மேல் தாங்காது, மக்கள் இதை பொறுத்து கொள்ள மாட்டார்கள் என்றுதான் அந்த அன்றைய நடந்த கூட்டத்திலே முடிவெடுத்தார்கள். ஆனால் எதற்கெடுத்தாலும் பாஜகவிற்கு வக்காலத்து வாங்கும் மாநில கட்சிகள், நீங்கள் தானே நீட்டை கொண்டு வந்தீர்கள், நீங்கள் தானே GSTயை கொண்டு வந்தீர்கள் என்றால் நாங்கள் நீட்டை கொண்டு வந்தோம், நாங்களா கொண்டு வந்தோம்?
மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா ஒரு ப்ரொபோசல் கொடுக்குது. அப்ப சொல்றோம், நீங்க எந்தெந்த மாநிலங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறதோ அந்தந்த மாநிலங்கள் ஏற்றுக்கொள்ளட்டும். யூனிஃபார்ம் சிலபஸ், எல்லா பாடத்திட்டங்களும் இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களும் ஒரே மாதிரியான பாடத்திட்டங்கள் வரும் பொழுது அந்தந்த மாநில அரசுகள் எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லும் பொழுது, ஒப்புக்கொள்ளும் பொழுது அதை எடுத்துக்கொள்ளட்டும், இல்லை என்றால் வேண்டாம் என்று தான் மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா சொன்னது. ஆனால் உச்ச நீதிமன்றத்தில் தடையாணை வழங்கிய பிறகு 2014 மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு நாக்பூரில் இருக்கின்ற சங்கல்ப் என்ற ஒரு இயக்கத்தை விட்டு, RSS உடைய இயக்கத்தை விட்டு நீட் நடத்த வேண்டும் என்று மனுதாரராக கொண்டு வந்தது யார்? சங்கல்ப் இயக்கம் யார் என்று அப்பொழுதைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கருக்கு தெரியாதா? சட்டப்பேரவையில் நாங்கள் கேட்டோம் அதை. ஏன் உண்மைக்கு புறம்பா தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறீங்களே, ஒரு கோயபல்ஸ் மாதிரி எத்தனை பொய் பேசுவீங்க? சங்கல்ப் இயக்கம் யாருடைய இயக்கம்? நாக்பூரில் இருக்கின்ற RSS உடைய இயக்கம். நீங்க தான் மனுதாரராக சேர்க்கிறீங்க, அவங்க தான் உச்ச நீதிமன்றத்தில் பெட்டிஷனராக வராங்க. ரெஸ்பாண்டன்ட் யூனியன் கவர்மெண்ட், மோடியோடைய கவர்மெண்ட். நாங்கள் நடத்துறோம் நீங்க சொன்னீங்க, அவங்க நடத்துங்கன்னாங்க. ரெண்டு பேரும் கூட்டு வைத்து விட்டு களவாணித்தனம் பண்ணி நீட்டை கொண்டு வந்தீங்க. அம்மையார் ஜெயலலிதா இருக்கும் போது நீட்டை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு சொன்னாங்களே. நட்டா அவர்கள் இப்ப தேசிய தலைவராக பாஜக இருக்கிறவர், அப்ப மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர். அவங்க என்ன சொன்னாங்க? யூனிஃபார்ம் சிலபஸ் தமிழ்நாட்டில் வரல, CBSE படிக்கிற மாணவனும் ஸ்டேட் போர்டில் படிக்கிற மாணவனும் ரெண்டு பேரும் சமமான மாணவர்கள் கிடையாது, ஆகவே கிராமப்புற மாணவர்கள் இந்த நீட்டை எதிர்கொள்ள முடியாது, தமிழ்நாட்டில் அனுமதிக்க மாட்டேன்னு சொன்னாங்களே. உண்மையா இல்லையா? அதற்கப்புறம் எடப்பாடி வந்த பிறகுதானே நீட்டை திறந்து விட்டாரு, நீங்க நடத்திக்கிங்க அப்படின்ட்டு. மின்சார கட்டணம் உயருது, மின்சார கட்டணம் உயருதுன்ட்டு இப்ப அதிமுக ஒப்பாரி வைக்கிறாங்களே. உதய் மின் திட்டத்தை கொண்டு வந்தது யார்? உதய் மின் திட்டத்தில் அம்மையார் ஜெயலலிதா கையொப்பமிட மாட்டேன்னு சொன்னாங்களே, நீங்க தானே கையொப்பமிட்டீங்க. உதய் மின் திட்டத்தில் கையொப்பமிட்டதால் எல்லா அதிகாரமும் ஒன்றிய அரசு சென்று விட்டது. ஒரு ரூபாய் கடன் கூட மின்சார வாரியம் வாங்க முடியாது. சரி, GST Jayalalithaa அம்மையார் இருக்கும் வரை GST அனுமதித்தார்களா? GSTயில் யாரு போய் கையொப்பமிட்டது? 40 விழுக்காடு பரவாயில்லை, ICUல சென்று உயிருக்கு போராடும் நோயாளிகளுக்கும் நீங்கள் 40% GST போடலாம், பெண்கள் வாங்கும் பொருட்களுக்கும் போடலாம், மாற்றுத்திறனாளிகளுடைய பொருட்களுக்கு நீங்கள் 40 விழுக்காடு போடலாம் என்று திறந்து விட்டது யார்? ஆனால் உண்மைக்கு புறம்பாக தொடர்ந்து பாஜகவும் அதிமுகவும் பேசி வருகிறார்களே, இதில் என்ன உண்மை இருக்கிறது? இதைத்தான் கேட்கிறோம் நாங்கள்.
ஆனால் இதற்கெல்லாம் பேசாமல் ஒப்பாரி வைத்துக் கொண்டு ஊரு ஊராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காங்கிரசும் கம்யூனிஸ்டுகளும் இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகளும் முன்பு போல் இல்லை, அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் எது செய்தாலும் கண்டுகொள்வதில்லை என்ற அபாண்டமாக குற்றச்சாட்டை வைக்கிறாரே. இவர் இருக்கிற இடம் என்ன? நீ அயோத்தியில தான் இருக்கீங்க, ஆனா அயோக்கியதனமா இருக்கிறீங்கன்றதை நீங்க மறந்துடக்கூடாது. கம்யூனிஸ்டுகளை பார்த்து குறை சொல்வதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? காங்கிரஸை பார்த்து குறை சொல்வதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? நாங்க என்ன சீட்டுக்காகவா கூட்டணி வச்சிருக்கோம்? இந்த தேசத்துடைய நலனை காப்பதற்காக கூட்டணி வச்சிருக்கோம், அதை தவிர வேற ஒன்றும் கிடையாது. ஆனா எல்லா இடத்துலையும் இவரேனோ புனிதவான் மாதிரி காங்கிரசும் தோழமை கட்சிகளும் கம்யூனிஸ்டுகளும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், கொங்கு நாட்டு மக்கள் கட்சி, தேசிய IUML இவங்கெல்லாம் கூட்டணி வச்சுட்டாங்க. இது மிகப்பெரிய குற்றம். பாஜகவுடைய வேலை திட்டங்கள் என்ன, அவர்களுடைய வருங்கால திட்டங்கள் என்ன என்பதை அவருக்கு தெரியாதா? எதற்காக இன்றுமில்லை என்றும் இல்லை இப்பொழுதும் இல்லை எப்பொழுதும் இல்லை கூட்டணி பாஜகவோடு சொன்ன எடப்பாடி பழனிசாமி ஓடோடி போய் அண்ணாமலை பக்கத்தில் உட்கார்ந்திருக்கிறார். என்ன காரணம்? அண்ணாமலை சொன்னார், ஜெயலலிதா அவர்கள் குற்றவாளி, ஜெயலலிதா அவர்கள் தண்டனை பெற்றவர், ஜெயலலிதா அவர்கள் சிறையில் இருந்தவர், ஜெயலலிதாவை ஊழல் வழக்கில் கைது செய்தார்கள். இப்படியெல்லாம் பேசிய பிறகு அவருக்கு எதிராக வீரவசனம் பேசிவிட்டு பாஜகவை எதிர்ப்பதே எங்களுடைய வேலை, எங்கள் அம்மா புரட்சி தலைவி அவர்களை குறை சொல்லிவிட்ட பாஜகவோடு எப்பொழுதும் கூட்டணி இல்லை என்று சொன்னாரு. ஒருவரும் மன்னிப்பு கேட்கவில்லையே இதுவரை. யாராவது மன்னிப்பு கேட்டு இருக்கிறார்களா? ஆனால் அவர் பக்கத்தில் எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு கையை தூக்கி பிடிக்கிறாரு. என்ன காரணம்? என்ன காரணம் என்று எங்களுக்கு தெரியும், மக்களுக்கும் தெரியும். தேர்தலில் அதையெல்லாம் சொல்லுவார்கள் மக்கள். கூட்டணி வைத்து விட்டீர்கள். முருகன் மாநாடு நடக்கிறது. முருகன் மாநாட்டில தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் தலகர்த்தா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் பேரறிஞர் அண்ணா, இவர்கள் இருவரையும் கொச்சைப்படுத்தி ஆவணப்படத்தை ஒன்று வெளியிட்டார்களே, அங்கேயே கொந்தளித்திருக்க வேண்டாமா? அங்கேயே உங்களுக்கும் எங்களுக்கும் ஒட்டுமில்லை, உறவும் இல்லை, கூட்டணி இல்லை என்று வெகுண்டெழுந்திருக்க வேண்டாமா? இதையெல்லாம் பொறுத்து கொண்டு அமைதியாக இருந்து ஆமை கடலில் இருந்து வெளியே வருவது போல வந்தீர்களே, என்ன காரணம்? இதுவரை ஒரு கண்டன அறிக்கை, இதுவரை ஒரு எச்சரிக்கை. எங்களுடைய திராவிட கழகத்தின் தலகர்த்தா தந்தை பெரியாரையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் பேரறிஞர் அண்ணாவையும் இழிவுபடுத்தி விட்டீர்கள், உங்களோடு எந்த உறவும் இல்லை என்று சொல்வதற்கு தயாராக இருக்கிறீர்களா? சொன்னால் அடுத்த நாளே நீங்கள் சிறைக்கு செல்வீர்கள்.
உங்களுடைய ஊழல் கோப்புகளை எல்லாம் எடுத்து வைத்து உங்களை மிரட்டி வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள் என்று கிராமத்தில் இருப்பவர்கள் சொல்லுகிறார்கள். இப்படிப்பட்ட கூட்டணி தான் எதிரில் இருக்கின்ற கூட்டணி. ஆகவே இந்தியா கூட்டணி என்பது இந்த தேசத்துடைய நலனை காக்கின்ற கூட்டணி. கம்யூனிஸ்டுகள் இல்லாமல் இந்த தேசத்தில் ஜனநாயகம் இல்லை என்பதை எல்லோரும் அறிவார்கள். கம்யூனிஸ்ட் தான் ஜனநாயகம். நான் ஒரு நண்பர்கிட்ட சொன்னேன், இன்னைக்கு நான் கம்யூனிஸ்டுடைய மாநாட்டில் பேச போறேன், கம்யூனிஸ்டுக்கும் காங்கிரசுக்கும் உள்ள உறவு என்ன அப்படின்னு கேட்டேன். அப்போ ஒரு நண்பர் சொன்னார், 1930 1940 கம்யூனிஸ்ட் கட்சியை தடை செய்தார்கள் பிரிட்டிஷ்காரர்கள். எதற்கு தடை செய்தார்கள்? சுதந்திரத்திற்காக பாடுபடுகிறார்கள், சுதந்திரத்திற்காக குரலை ஓங்கி கம்யூனிஸ்ட் ஒலித்துக் கொண்டிருக்கிறது, இந்த தலைவர்களை சிறைபிடிக்க வேண்டும் அப்படி என்று இயக்கத்தை தடை செய்து விட்டார்கள். தடை செய்யும் பொழுது பல தலைவர்கள் தலைமறைவாகினார்கள், தலைவர்கள் காங்கிரஸ் மூலமாக பணியாற்றினார்கள். அப்பொழுது காங்கிரஸ் சோசியலிசம் பார்ட்டி என்ற ஒரு அமைப்பை உருவாக்கினார்கள், அதில் பணியாற்றினார்கள் என்ற ஒரு செய்தியை சொன்னார். நான் கூட எனக்கு தெரியாத செய்தி இதெல்லாம் தோழர் வீரபாண்டிகிட்ட கேட்டேன், இதெல்லாம் உண்மையாங்க, இப்படி டெல்லியிலிருந்து ஒரு நண்பர் சொல்றாரு அப்படின்னு. ஆமாங்க, அதெல்லாம் உண்மைதான், அப்போ தடை செஞ்சாங்க 30-40 அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு பேரியக்கத்தை பார்த்து நேற்று முளைத்த ஒரு தலைவர் பேசுகிறார் என்றால் எந்த அளவிற்கு ஜனநாயகம் சென்று கொண்டிருக்கிறது என்பதுதான் வேதனையாக இருக்கிறது. வரலாறும் தெரியாது, என்ன நாட்டில் நடக்கிறது என்பதும் தெரியாது. யாரோ ஒருவர் எழுதி கொடுக்கிறார், அதை படிக்கிறார். ஆனால் என்னை மிகவும் பிரமிக்க வைத்தது பகத்சிங்குடைய கதையை படித்திருக்கிறோம். குடிராம் போஸ் என்ற ஒரு 17 வயது இளைஞர் தேச விடுதலைக்காக வெள்ளையனை சுட்டு படுகொலை செய்கிறார். படுகொலை செய்தவுடன் அந்த நீதிபதி உனக்கு மரண தண்டனை வழங்குகிறோம் என்று சொன்னபொழுது ஜிந்தாபாத் என்று கம்யூனிஸ்டுடைய கோஷங்களோடு சிரிக்கிறாராம் அவர். யார் இந்த குடிராம் போஸ்? இரவெல்லாம் நேற்றுக்கு தேடி பார்த்தேன், யாருப்பா அந்த குடிராம் போஸ்? இப்படி ஒருத்தர் பகத்சிங்கை படிச்சிருக்கோம், ராஜகுருவை படிச்சிருக்கோம், எல்லோரையும் படிச்சிருக்கோம், சாண்டிய படுகொலையில கைதானவர்களை பத்தி தெரியும். ஆனா இந்த குடிராம் போஸ் என்ற இளைஞரை பத்தி பெருசா பரபரப்பா யாரும் பேசலையே. யார் இந்த குடிராம் போஸ்? 17 வயதில் நாட்டு விடுதலைக்காக கம்யூனிஸ்ட் கட்சியின் தோழராக இருந்த குடிராம் போஸ் அவருக்கு மரண தண்டனை விதித்தவுடன் சொல்லுகிறாராம், சிரித்துக்கொண்டே, நீதிபதி அவர்களே வாருங்கள், உங்களுக்கு எப்படி வெடிகுண்டு தயாரிக்க வேண்டும் என்று நான் கற்றுத்தருகிறேன், விடுதலை போராட்டம் என்ன என்றால் நான் சொல்லிக் கொடுக்கிறேன் என்று சொன்னார் என்றால், இப்படிப்பட்ட தேசபக்தர்கள் இருந்த கட்சி கம்யூனிசம் கட்சி. இந்த கம்யூனிஸ்ட் கட்சியை பார்த்து யாருக்காவது பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது என்றுதான் எனக்கு புரியவில்லை. ஆனால் அவர் ஒரு கடிதம் எழுதுகிறாராம் தன்னுடைய தாய்க்கு, அம்மா நான் மீண்டும் வருவேன், சித்தியிடம் சொல்லுங்கள், சித்திக்கு ஒரு குழந்தை பிறக்கப் போகிறது, அது என் உறவில் பிறக்கும், அதனுடைய கழுத்தை தடவி பாருங்கள், அங்கே தூக்கு கயிறுடைய தடயங்கள் இருக்கும், அதுதான் நான் மீண்டும் விடுதலைக்காக போராடுவேன் என்று. இப்படிப்பட்ட மா வீரர்கள், தேச பக்தர்கள் இருந்த கம்யூனிஸ்ட் கட்சியை பார்த்து யாருக்கும் பேசுவதற்கு என்ன தகுதி அருகதை இருக்கிறது என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இங்கே நான் வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கும் தோழர் நல்லக்கண்ணு அவர்களை பார்த்தால் பிரமித்து போய்விடுவேன். இப்படி ஒரு மகாத்மா காந்தியை பற்றி நாங்கள் பார்த்ததில்லை, படித்திருக்கிறோம். நரம்பும் சதையுமாக ஒரு மனிதன் இருந்தான், போராடினான், அகிம்சை வழியில் விடுதலை வாங்கி தந்தார், இறந்து போனார் என்று. ஆனால் இன்னும் சென்னையில 100 வயதை கடந்த ஒரு தலைவர் கம்யூனிசவாதி இப்படி இருக்கிறார் என்றால் என்ன எளிமை, என்ன நேர்மை, என்ன பக்குவம். நான் கூட அவர்கிட்ட பார்க்கும்போது சொன்னேன், நீங்க கண்டி தலிதா பிறந்திருந்தீங்களா புரட்சியாளர் அம்பேத்கரா மாறி இருப்பீங்க இந்த தேசத்துல அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு அப்பழுக்கற்ற தலைவர். என்ன எங்க கேட்டாலும் என்னுடைய நீங்க இன்டர்வியூல பார்க்கலாம், உங்களுக்கு யார் ரோல் மாடல்னா நான் ஐயா நல்லகண்ணு தான் சொல்லுவேன். அப்படிப்பட்ட ஒரு கம்யூனிசம் அவரை செதுக்கி செதுக்கி சிறிய வயதில் சில பேர் வந்து 40 வயசுக்கு மேல மாறுவாங்க, 50 வயசுக்கு மேல மாறுவாங்க. ஒரு ஒரு பரிணாம வளர்ச்சியில மனிதனுடைய வரலாறு மாறிட்டே இருக்கும். ஆனால் சிறிய வயதிலிருந்த ஒரு மனிதன் போராளியாக, தியாகியாக இந்த மண்ணுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது அதுதான் கம்யூனிஸ்டுகளின் பெருமை என்பதில் எனக்கு மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆகவே இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும், மதவாத சக்திகளை விரட்ட வேண்டும். இன்று இப்ப மிகப்பெரிய இந்தியாவில டாக் ஆஃப் the down என்று சொல்லுவது போல் என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் வாக்கு திருடர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த வாக்கு திருடர்கள் அகப்பட்டிருக்கிறார்கள், தேசம் இழுத்துக் கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக நாம் அனைவரும் சேர்ந்து இந்த தேச விடுதலைக்காக மீண்டும் இரண்டாம் சுதந்திர போரை தொடங்குவோம். இந்த என்னுடைய மாநாட்டில் 26வது மாநில மாநாட்டில் எங்களுடைய காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக மனமாற வாழ்த்தி இன்னும் இன்னும் தேவை கம்யூனிசம் இந்த தேசத்திற்கு என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.